சிறுகதை சைக்கியாட்ரிஸ்ட். எழுதியவர் நாபா மீரா. கல்யாணி மருத்துவமனை அட்சயா மனநல மருத்துவர் என்ற போர்டு தாங்கிய ரூம். ரிசப்ஷனில் பெயர் பதிந்து மகன் பாலாஜியுடன் வெளியே காத்திருந்தார் ஸ்ரீனிவாசன். அவர்களது சொந்த ஊர் மதுரை. பசுமலை கிராமம், வானம் பார்த்த பூமி. காலத்திற்கேற்றவாறு பயிர் செய்து வயிற்றை நிரப்பும் விவசாய குடும்பம். கல்யாணமாகி நீண்ட இடைவேளையில் ஒரே மகன் பாலாஜி. சென்னையில் உள்ள ஐடி கம்பெனியில் நல்ல வேலை. குடும்பம் ஓரளவு தலை நிமிர்ந்தது. ஒரு நாள், அப்பா ஒரே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, வேலையை விட்டுட்டு பசுமலைக்கே ஓடி வந்துடலான்னு தோணுது. இருபத்தாறு வயசாயிடுச்சு, வேலை இருந்தாலே பெண் கிடைக்கிறது குதிரை கொம்பா மனதுக்குள் அதிர்ந்தனர் பெற்றோர். நிதானமா யோசிச்சு முடிவெடுப்பா, தாய் அலமேலு சொல்ல, கல்யாணம் தானே, அதெல்லாம் வேணாம், கடைசி வர உங்களோடவே இருந்துடுறேன். வானிலிருந்து தேவர்கள் ததாஸ்து சொன்னார்களோ? சென்னையில் ஆபீஸில் ஒரு நாள் மயங்கி சரிந்தான் பாலாஜி. ஹை பிபி, ஸ்ட்ரெஸ், மருத்துவர்களின் பரிந்துரையில் இதோ இப்போதே இங்கே. சைக்கியாட்ரிஸ்ட் பார்க்க தங்கள் முறை வந்ததும் உள்ளே நுழைந்தனர் ஸ்ரீனிவாசனும் பாலாஜியும். உள்ளே இருந்த இளம் டாக்டர், பிபி, ஸ்ட்ரெஸ், சரியான தூக்கமின்மை எல்லாம் இந்த வயசுல சகஜம்தான் ஸ்ரீனிவாசனிடம் பேச ஆரம்பிக்க சற்றே குழம்பியவர், என் மகனுக்காக தான் இழுக்க, ஓ அப்படியா, நீங்க கொஞ்சம் வெளியே இருங்க சார், கூப்பிடுறேன். பாலாஜியிடம் சில கேள்விகள் கேட்டவள், சொல்லுங்க, நான் எப்படி உங்களுக்கு உதவ முடியும்? ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக தூங்குறதுக்கு டாப்லெட்ஸ் எழுதி கொடுங்க டாக்டர். நீங்கள் தான் நோயாளின்னு எனக்கு தெரிந்தாலும் உங்கள் அப்பாவை நோயாளியாக ட்ரீட் பண்ணினேன் ஏன் தெரியுமா? வயோதிகத்தில் தான் மன அழுத்தத்துக்கு மருந்து வேணும். இந்த வயசான காலத்தில் அவரோட மன திடத்தை பார்த்து நீங்கள் கற்றுக்க வேணாமா? என்னால் முடியலையே, இப்போ என்ன என்ன செய்ய சொல்றீங்க என்றான் எரிச்சலும் பதற்றமுமாக. இப்படியே போச்சுன்னா செத்துடுவேன், விரக்தி தொனித்து அது அவர் குரலில். அவன் கையை மென்மையாக அழுத்தி கொடுத்தவள், வாழ வேண்டிய வயதில் சாவை பற்றி பேசலாமா பாலாஜி? சற்றே இடைவெளி விட்டவள் மீண்டும் தொடர்ந்தாள்.
மன அழுத்தத்துக்கான மாத்திரைகள் உங்களை கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கு அடிமையாக்கிடுமே தவிர நிரந்தர தீர்வு தராது. மனதுக்கு பிடித்த வகையில் புத்தகங்கள் வாசிப்பது, மனதுக்கு இதம் தரும் பாடல்கள் கேட்பது, இப்படி எத்தனையோ தீர்வுகள் இருக்க மாத்திரைகளோ சாவோ எதுக்கு சொல்லுங்க? சற்றே தெளிந்தவன், அதுக்காகத்தான் வேலையை விட்டுட்டு கிராமத்துக்கு வந்துடுறேன்னு சொன்னா இந்த அப்பா அம்மா வேற கல்யாணம் அது இதுன்னு. அதுவும் அவசியம்தானே. வயோதிகத்தோடு தவிப்பு, ஒரே மகனான உங்களை சுற்றி வரும் கனவுகள் இயல்புதானே என்றாள் அட்சயா. இது இதெல்லாம் சேர்ந்து தான் எனக்கு மன உளைச்சலை அதிகப்படுத்திட்டு இருக்கு. மீண்டும் குரலில் எரிச்சல், சோர்வு. எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறிவரும், பயணம் முடிந்துவிடும். மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்துவிடும். மெல்லிய குரலில் ஒலித்த கண்ணதாசனின் பாடல் வரிகளில் அகத்தில் ஒரு இனம் புரியாத உணர்வு துளிர்க்க, நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க டாக்டர். வாழ்க்கை ஆற்று நீர் மாதிரி, அதோட போக்கிலேயே பயணம் செய்யுங்க. அப்பாவுக்கு விவசாயத்துல உதவி, உங்க படிப்புக்கு ஏற்ற ஃப்ரீலான்சர் வேலை, ஆக்டிவிட்டிஸ் ஸ்பிளிட் ஆகிறச்ச மன அழுத்தமும் விலகும். செல்ஃப் சிம்பத்தியை விட்டுட்டு வாழ்க்கைய எம்பத்தியோட அப்ரோச் பண்ணுங்க. All the best. கொஞ்சம் வைட்டமின் மாத்திரைகளை எழுதிய பிரிஸ்கிரிப்ஷனுடன் கை குலுக்கி அனுப்பி வைத்தாள் அட்சயா. தந்தையுடன் விவசாயம், ஃப்ரீலான்சர் வேலை, பசுமலை கிராமத்து சூழலில் பாலாஜியின் வாழ்க்கை இதமாக நகர்ந்து கொண்டிருந்தது. மீண்டும் வரன் வேட்டை பெரிய விருப்பம் இல்லாவிட்டாலும் பெற்றோர் போக்கிலேயே விட்டுவிட்டான் பாலாஜி. திடீரென்று ஒரு நாள் தூக்கத்தில் மாரடைப்பால் ஸ்ரீனிவாசனின் உயிர் பிரிந்தது. கணவனும் இல்லை, மகனுக்காக வாழ்க்கையையும் அமையவில்லையே என்றாள் அலமேலு புலம்பினாள். அம்மா, எனக்குன்னு ஒருத்தி எங்கேயோ பிறந்திருப்பா, உங்க கண் முன்னாடி சீக்கிரமே மருமகளா வந்து நிப்பா என்று கலங்கிய தாயின் கண்களை துடைத்து அற்றினான் மகன். மாத்திரை மருந்துகள் இல்லாம நம்ம மன அழுத்தங்களை தாண்டி இன்னைக்கு நாம் அம்மாவுக்கு ஆறுதல் சொல்றோம்னா டாக்டர் அக்ஷயா தான் காரணம். சந்திச்சு நன்றி சொல்லணும் எண்ணமே தித்தித்தது பாலாஜிக்கு. பாலாஜியின் முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள். வழக்கம் போல ஒரு மனநல காப்பகம் தேடி கிளம்பிவிட்டான். இந்த முறை சென்னை டாக்டர் அக்ஷயாவையும் சந்திக்கும் முடிவோடு மேரி மனநல காப்பகம் ரிசப்ஷனில் அனுமதி பெற்று ஒவ்வொரு அறையாகச் சென்று இனிப்பு வழங்கி ஆறுதலாக பேசினான். கடைசி அறை. அதிர்ச்சியில் உறைந்தான் பாலாஜி. எங்கோ வெறித்த நிலையில் அது அது டாக்டர் அக்ஷயாவா?
ஒரே ஜாடையில ஏழு பேர் இருப்பார்கள் என்கிறார்களே, ஒருவேளை அப்படியோ? இல்லை என்று உண்மையை பறைசாற்றியது அங்கே அருகில் இருந்த பெண்மணி பகிர்ந்த தகவல்கள். தன்னை பார்வதி என்று கூறியவள், அட்சயா மோல் கூட கல்யாணி ஆஸ்பத்திரியில் நர்ஸா வேலை பார்த்த எனக்குன்னு குடும்பம் இல்லை. என்னோட தனிமையை போக்கி அவங்க குடும்பத்தில் ஒருத்தியா மோளோட பெற்றோர்களும் ஏற்றுக்கிட்டாங்க. எல்லாமே நல்லா போயிட்டு இருந்த சூழ்நிலையில கொரோனா ரூபத்தில் காலன் புகுந்து மோளோட பெற்றோர் உயிரை காவு வாங்கிட்டான். கந்து வட்டிக்காரங்க நாங்கள் இருந்த ஒரே வீட்டையும் ஏமாத்தி அபகரிச்சிட்டாங்க. அப்பத்திலிருந்தே மோல் இப்படி ஆயிட்டா. வேலையும் போய் கஷ்டப்பட்டு கடைசியில இங்க வந்து அடைக்கலமாயிட்டோம். ஆமா, உங்களுக்கு அட்சய மோளை எப்படி தெரியும்? தன்னை பற்றி சுருக்கமாக கூறியவன், கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்த மாதிரி ஃபீல் பண்றேன். உங்க ரெண்டு பேரையும் என்னோட கிராமத்துக்கு அழைச்சிட்டு போறேன். அந்த சூழ்நிலையில டாக்டர் கண்டிப்பா குணமாயிடுவாங்க. அதெல்லாம் சரிப்பட்டு வராது தம்பி. வயசு பொண்ணோட இன்னொரு வீட்டில் வந்து தங்கறதெல்லாம் முறையா இருக்காது. உங்க நல்ல மனசுக்கு நன்றி. அப்பப்ப வந்து பார்த்துட்டு போங்க. என் காலம் வரைக்கும் நான் பார்த்துருப்பேன். அதுக்கப்புறம் என்று கலக்கிய கலங்கியத்தில் வார்த்தைகள் வராமல் தடுமாறினாள் பார்வதி. பார்வதி அம்மா, உங்க தயக்கம் எனக்கு புரியுது. நான் உயிரோட இன்னைக்கு நடமாடுறதுக்கு காரணமான இவங்களை இப்படியே விட்டுட்டு போக என் அந்தராத்மா சம்மதிக்காது. உங்களுக்கு சம்மதம்னா இந்த ஹோம் சர்ச்சில் அட்சயாவை திருமணம் செய்து என் மனைவியை கூட்டிட்டு போறேன். தம் பிறந்த நாளை திருமண நாளாக்கி அவர்கள் இருவருடன் பசுமலைக்கு புறப்பட்டான் பாலாஜி. கதவை திறந்த அலமேலு மணக்கோலத்தில் மகனை கண்ட அதிர்ச்சியில் சற்றே பின்வாங்கினாள். அவர்களின் பின்னே நின்றிருந்த முதிய பெண்மணி உள்ளே சென்று வந்து ஆரத்தி எடுத்து மணமக்களை வீட்டுக்குள் அழைத்தாள். பிரமை பிடித்த நிலையில் நின்றிருந்த அலமேலுவை ஆதரவாக பற்றி ஆஸ்வாசப்படுத்தி பார்வதி நடந்ததை நிதானமாக அவர்களுக்கு எடுத்துரைத்தார். மருமக உங்க முன்னாடி வந்து நிப்பான்னு சொன்னபடியே செஞ்சிட்டியே பாலா. குரல் தழுதழுக்க கேட்ட தாயை இதமாக அணைத்து ஆறுதல் படுத்தினான் பாலாஜி. உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியலம்மா. இந்த உயிர் பூமிக்கு வர நீ காரணம்னா அது போய் சேர்ந்த இடத்துல புல்லு முளைக்காம காப்பாத்தினது இவங்கதாம்மா. என் மன நலத்தை மீட்க காப்பாத்திய தேவதையம்மா இவ. பெருமிதம் பொங்க மன நிறைவுடன் அவர்களை ஆசிர்வதித்தாள் அலமேலு. அருகில் நின்றிருந்த பார்வதியின் மனமும் நிறைந்தது. நன்றி.